என்னங்க சொல்கிறீங்க? இந்த பட்ஜெட்டுக்கு DUPLEX two BHK வீடா? அட ஆமாங்க, செம மாசுங்க. கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் பத்துக்கு பன்னெண்டு சைஸில் கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. போர்வெல் இருக்கு, டிடிசிபி பிளான் எல்லாம் இருக்குங்க. கிழக்கு பார்த்த மீட்டர் வச்சிருக்காங்க. அவுட்டரில் ஒரு இண்டியன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு வாஸ்துவா இந்த வீட்டை வந்து பண்ணால் பின்னி பெடல் எடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த வீடு கட்ட முடியுமா அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டாக. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் அக்னி மூலை கிச்சன் கொடுத்துருக்காங்க. பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் வெஸ்டில் கொடுத்துருக்காங்க. செங்கல்ல கட்டின வீடுங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் வந்து பத்துக்கு பத்துங்கிற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. லாப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நமக்கு கொடுத்துருக்காங்க. சத்தி ரோடு கணேசபுரத்தில் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸ் இன்னர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே விறுவிறுன்னு போனோம் அப்படின்னா நமக்கு மேலே ஒரு ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு பதினாறுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செகண்ட் பெட்ரூம் நமக்கு பத்துக்கு பன்னெண்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த corner site two plus two B H K வீடோட மொத்த விலை நமக்கு நாற்பத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சுற்று வட்டாரத்தில் இந்த பட்ஜெட்டுக்கு வீடே இல்லைங்க. தரமான வீடுங்க.